வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பொதுவாக மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பெற்றோர்கள் தங்களது மகன்களுக்கு எழுதி வைத்த தான செட்டில்மெண்ட் பத்திரம், பொதுவாக அந்த பெற்றோரை பாதுகாக்காமல் கைவிட்ட நிலையில் அந்த பெற்றோர்கள் அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு மகன்கள் மகள்களுக்கு எழுதி வைத்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்யும் உரிமை வந்து மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வந்து ஆர்டிஓவிடமோ அல்லது கலெக்டரிடமோ மனு தாக்கல் செய்து உரிய நடவடிக்கை எடுக்க அவர்களுக்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக இது போன்ற சூழல்களில் சில மாறுபட்ட தீர்ப்புகள் நீதிமன்றத்தின் வாயிலாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாறுபட்ட தீர்ப்பு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் மதினா வீதியைச் சார்ந்த சௌகத் அலி மனைவி சபுகானி பேகம் என்ற நபர், அவருக்கு வந்து ஐம்பத்தெட்டு வயதாகிறது. அவருக்கு வந்து நான்கு மகன்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த நான்கு மகன்களுக்கும் தான செட்டில்மெண்ட் பத்திரம் மூலமாக அனைத்து சொத்துக்களையும் வந்து பிரித்து கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் அந்த சபுகானி பேகத்தினுடைய இரண்டாவது மகன் அந்த தாய் தந்தையரை, அதாவது பொதுவாக அந்த சௌகானி பேகம் அவரது கணவரை வந்து கவனிக்கவில்லை என்று அந்த இரண்டாவது மகன் பைசல்கான் என்பவர் மீது சபுகானி பேகம் என்ற தாய் தான் தான செட்டில்மெண்ட் எழுதிய பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் சந்திரகலாவிடம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார். மனுவை விசாரித்த அதிகாரிகளுடைய அறிக்கையின் அடிப்படையில் அந்த தாயார் எழுதிய தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்து மீண்டும் தாயாரிடமே அந்த சொத்துக்களை ஒப்படைக்க வேண்டி கலெக்டர் சந்திரகலா அவர்கள் உத்தரவு பிறப்பித்ததாக தெரிய வருகிறது. இந்த உத்தரவை எதிர்த்து அந்த சபுகானி பேகத்துடைய மகன் பைசல்கான், அதாவது இரண்டாவது மகன், உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார். அப்போ மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மேல்முறையீட்டு விசாரணையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சபுகானி பேகம் என்பவருக்கு இந்த தான செட்டில்மெண்ட் மூலம் எழுதிய சொத்துக்கள் இல்லாமல் வேறு சில சொத்துக்கள் உள்ளது, அதனால் அவருக்கு வந்து ஜீவாதாரத்திற்கும் வாழ்வாதாரத்திற்கும் வழிவகை இல்லை என்று கூறுவதை நீதிமன்றம் ஏற்க முடியாது என்று கூறி அந்த கலெக்டர் சந்திரகலா அவர்கள் சபுகானி பேகம் எழுதிய தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு பிறப்பிக்கிறது. அப்போ கலெக்டர் உத்தரவு ரத்து செய்தால் மீண்டும் அந்த சொத்தானது அந்த இரண்டாவது மகன் பைசல்கானுக்கே சென்றுவிடக்கூடிய சூழல் இருக்கிறது. இதுபோன்று சில மாறுபட்ட தீர்ப்புகள் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக கருதப்படுகிறது. என்ன காரணம்னா, பொதுவாக சொத்துக்களை தனது வாரிசுதாரர்களுக்கு தான செட்டில்மெண்ட் மூலம் பாத்தியப்படுத்திவிட்ட நிலையில் அவர்களது அந்த வாரிசுதாரர்கள் தனது தாய் தந்தையரை வாழ்வாதாரம் ஜீவாதாரத்திற்கு கவனிக்காமல் விட்டுவிட்ட நிலையில் அவர்கள் மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கோட்டாட்சியரிடமோ அல்லது கலெக்டரிடமோ மனு தாக்கல் செய்து அவர்கள் எழுதி வைத்த சொத்துக்களின் பத்திரத்தை ரத்து செய்து மீண்டும் அந்த சொத்துக்களை தம பெயருக்கே மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலை இருந்தது. இது எதற்காகனா அவர்களுடைய வாழ்வாதார ஜீவாதார பாதுகாப்பிற்காக இந்த மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் இத்தகைய வழிவகைகள் செய்யப்பட்டிருந்தது. இருப்பினும் கூட இதுபோன்ற சூழ்நிலைகளில் அந்த பெற்றோருக்கு வேறு சில சொத்துக்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வந்து அந்த சொத்துக்களின் வாயிலாக வாழ்வாதாரத்திற்கு வந்து வழிவகை இருக்கின்ற பொழுது இது போன்ற சூழ்நிலைகளில் அவர்கள் இதற்கு முன்பாகவே எழுதி வைத்த சொத்துக்களை தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்யக்கூடிய நிலை இருக்காது என்பதைத்தான் இந்த நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை உங்களுக்கு வந்து பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் மேலும் சட்டம் சார்ந்த தகவல்கள் அடங்கிய காணொலிகள் பதிவிடுவது உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.